சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் சொல்லக்கூடிய இந்த இமேஜில் பாருங்க, அவங்களுடைய டிஸ்க் பல்ஜ் ஆகி வெளியில வந்துட்டு பிரெயின்லேருந்து வரக்கூடிய ஸ்பைனல் கார்டை வந்து கம்ப்ரஸ் பண்ணுது. ஸோ இதை வந்து ஈஸியாக ரிலீவ் பண்ணுறதுக்கு கழுத்தை நெட்டி எடுக்கிறது, கழுத்தை வந்து சுளுக்கு எடுக்கிறது, படக்கு படக்குன்னு உடைக்கிறது, இதெல்லாமே வந்து ரொம்பவே தவறுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது என்னன்னா ஃபர்தராக டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கே தவிர இதுல இருந்து சரியாக இருக்கான வாய்ப்பு முற்றிலும் கிடையவே கிடையாது. அதுக்கு சிம்பிளாக நான் ஒரு ஸ்ட்ரெச் பண்ணணும் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை பார்த்து இதை வந்து ப்ராப்பராக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டும் உங்களுக்கு வலி குறையல அப்படிங்கிற பட்சத்தில் ப்ராப்பராக வந்து இதை வந்து ஒரு எம்ஆர்ஐ எடுத்துட்டு எந்த இடத்துல வந்து டிஸ்க் வந்து நர்வை வந்து கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருக்கு, பின்னாடி இருக்கக்கூடிய ஃபிளேவம் ஹைப்பர்ட்ரோஃபின்னு சொல்லக்கூடிய ஜாய் கம்ப்ரஸ் ஆகிட்டு இருக்கா அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு இதை ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து exercise பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணும்போதுமே வந்து பெட்டராக ரிலீஃப் பண்ணுவீங்க. இப்போ என்னென்ன exercise வேணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இந்த டவலை வந்து என்ன பண்ணணும்னா தலைக்கு பின்னாடி இப்படி வச்சுட்டு நான் உங்களுக்கு சைடில் இருந்து காமிக்கிறேன். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா இப்படி ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கணுங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெச் வந்து 1 2 3 4 5 இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த டவலை பின்னாடி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய கழுத்தை வந்து இப்படி சைடில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரெச் கொடுக்கணுங்க. 1 2 3 4 5. அப்புறம் ஸ்லோவாக நேராக வந்துட்டு ஆப்போசிட் சைட்லையுமே வந்து 5 கவுண்ட்ஸ் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஸ்ட்ரெச் பண்ணணும். 1 2 3 4 5. அப்புறம் அப்படியே ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம கையை வந்து எடுத்துக்கணும். நம்முடைய கையில கீழ்ப்பகுதி இருக்குல்ல, இந்த கீழ்ப்பகுதியை அப்படி நெத்தியில் வச்சுட்டு கையை வந்து பின்னாடி தள்ளணும், நம்முடைய ஃபேஸ் வந்து முன்னாடி தள்ளணும். நல்ல ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். அப்படியே ஆப்போசிட்டில் ப்ரெஷர் கொடுக்கும்போது அப்படியே கழுத்து அதே பொசிஷனில் இருக்கும். ஆனால் ஸ்ட்ரென்த்து வந்து நல்லா ஃபீல் ஆகும். நீங்கள் கண்ணை மூடிட்டு ரியலைஸ் பண்ணலாம். 1 2 3 4 5 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். சர்வைக்கல் மைலோபதி இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ நின்றுட்டு பண்ணும்போது சம்டைம்ஸ் கண்ணை மூடிட்டு பண்ணும்போது என்னென்னா பேலன்ஸ் மிஸ் ஆகும். உட்காந்துட்டு பண்ணுறதான் என்னுடைய அட்வைஸு. இந்த எக்ஸசைஸ்லாம் செஞ்சு நெக் மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். அதே மாதிரி கையை சைடில் வச்சுட்டு கழுத்தை வந்து சைடில் டில்ட் பண்ணணும், கையை வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த சைடு இருக்கிற மசில்ஸு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அப்படியே ஆப்போசிட்டில் இதையும் செய்யணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5 கவுண்ட்ஸ் மறக்காமல் பண்ணணும். இதை செஞ்சு பாருங்கள், ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது செஞ்சுட்டும் உங்களுக்கு ரிலீஃப் இல்லை, பெயின் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு அது எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ்லாம் செஞ்சு அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு, இல்லை உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வீடியோவும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.